அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி ஃபோட்டோ வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேன் பேஜில் இருந்து லாவண்யா அப்படிங்கிற ஒரு ஃபேன் பேஜில் இருந்து தான் இது எடுத்து அவங்க தான் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. சுவாமியோட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அவங்க வந்து, சரிங்களா? சூப்பருங்க, ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஃபோட்டோ தான் நம்ம வந்து ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தோம். கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருந்தாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக வந்து குர்தா மாதிரி போட்டு ட்ரெஸ் போட்டு ஏதோ அந்த பார்ட்டியில் கலந்துட்டு இருக்காரு ப்ரோக்ராமில். அந்த ஸ்பெஷல் ஷோ வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கூட டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன், சரிங்களா? சுவாமி கலக்கிட்டு இருக்காருங்க. தெலுங்கு சீரியலை சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு, இங்கேயும் செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு தான் அவரை பற்றி பேசுறதுக்கு டைம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்க நம்ம அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குது. எல்லாமே பயங்கரமாக பரபரப்பாக சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப்பு பார்த்தேன் தெலுங்கு சீரியல், அது பயங்கரமாக இருக்குது. தமிழில் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காரு. ஏன் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காரு நம்ம சுவாமி அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து இனி அப்கமிங்கில் மகாநதியை பொறுத்த வரைக்கும் நிறையவே நடந்துட்டு.